வா நீ என்ன பிரைம் மினிஸ்டர் பி வா இல்லைங்க ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி டீ சாப்பிட்டு போக போடா! போய் டீ ஓ போய் டீ சாப்பிடு அங்க பாரு சூப்பர் மாஸ்டர் ஸ்கூல் நம்மளை என்ன ரேஞ்சில் கொண்டு போய் வச்சிருந்தாலும் பயிலரையும் கிளாஸையும் பார்த்தோன்னு கை ஆட்டோமேட்டிக்கா போயிருதுல்ல அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பரே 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 சரி நண்பரே என்ன டீ குடிச்சிட்டு வரேன்

அப்பா போயிட்டு என்ன அடக்கும் என்ன ஒடுக்கும் எத்தனாவது ஆட்டண்டா மூணாவது ஆட்டங்க அய்யோ well, என்னங்க yeah. எ கடையில யாராவது போடுற லைட்டானு போடுறான் இதுல யாருக்கிட்ட ஸ்டாங் யாருக்கிட்டா லைட் எனக்கு ஸ்டாங்க போடுறா இவனுக்கு லைட்டா ஸ்டாங்கு லைட் மேல கேட்டேன்

என் தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பொண்ணு கேட்டு வர என கல்யாணம் பண்ணிக்கிறியா போரா கண்ணால முடிச்சுக்கிறேன்னா நான் தான் உனக்கு

அவங்க கூட பொண்டாட்டி குழந்தைகள வந்திருக்காங்க நினைக்கிறேன் நாளைக்கு தனியா வரும் போது புடிச்சுக்கலாம் யார் யாரு என்ன பண்றாங்க பாரி என்ன என்ன கடை வச்சிருக்க நீ கடைப்பழம் பலாப்பழம்

உனக்கு நான் சின்சியரா அட்வைஸ் பண்றேன் இந்த கடை இங்க இருக்கிற வரைக்கும் இருக்கிறாடி தெரியுமா விஞ்ஞானி அவர் பார்முலா கடை இது அவர் ஒரு பணத்துல பல வெரைட்டி டேஸ்ட் வச்சாரு எங்க கடை டீ இருக்கேன் ஏகப்பட்ட ஒரு வா குடிச்சா டீ மாதிரி இருக்கும் அடுத்த வா குடிச்சா காபி மாதிரி இருக்கும்

இவ்வளவு கேட்டிட்டே மர மாதிரி நின்னுட்டு உன்னேட் கவர்மென்ட்ட சென்ட்ரல் வந்து உன்னை பாத்திருச்சு ஒரு வழி பண்ணிரப்ப இதுக்கு தான் சொல்றது அதுல பூச்சி பந்து இன்னைக்கு நமக்கு இந்த பூச்சி ஆமா ஓ அது வயல்ல வாழவாடி ரூட்ல ஓடுற ஒன்பதாம் நம்பர் பத்தாம் நம்பர் பதினொன்னாம் நம்பர் பஸ் எல்லாம் உங்களுக்கு தானே ஆமாங்க ஒரு நாளைக்கு அந்த பஸ் எல்லாம் ஓடுனா என்ன கலெக்ஷன் பண்ணும் நாற்பதாயிரம் இந்த இதுல ஒரு லட்சம் ரூபாய் இருக்கு நாளைக்கு அந்த ரூட்ல உன் பஸ் எதுவுமே ஓடக்கூடாது பஸ் மட்டும் இல்ல காலி டயர் கூட ஓடக்கூடாது குழந்தைங்களா எல்லாரும் பஸ்ஸுக்காக வெயிட் பண்றீங்களா ஐயோ இன்னைக்கு இந்த ரூட்ல பஸ் வரவே வராது எவனோ என்னமோ பண்ணிவிட்டான் அதனால ஐயாவோட கார் லைனா நிக்குது பாரு யார் யார் எந்த தூருக்கு போகணுமோ கொண்டு போய் விடுவாங்க போயிருங்க போங்க வாழவாடி போற பேபிஸ் மட்டும் இதுல பாங்க வாங்க சரிங்க ஓ போ ஏனுங்க என்னை உண்டுட்டு போறீங்களா திஸ் ஒன்லி பேபிஸ் ஏன் ரிபாரிங்க நீங்க ஏன்னுங்க உன் பேரு பேபியா உன் பர்சனாலிட்டிக்கு பேபின்னு வெச்ச கூடாது நக்மான்னு வெச்சுக்க சில்பா சிட்டின்னு வெச்சுக்க மணிஷா கோயிலானு வெச்சுக்க சச்சா ரோடு போடுற இன்ஜின் மாதிரி மூஞ்சி வெச்சிட்டு பேபியா இந்த பாரு கடைசி கார்ல டிரைவர் இருப்பா அவதான் அவன் பாய் ஃப்ரெண்ட் கூட்டிட்டு போய் டூயிட் பாடு டேய் இது என்னடா பாய் படுக்கல இது ஒரு குப்பல்ற லாரியாடா நீ சீர் கொண்டு வரப்போ ஏ மோர் கொண்டு போயா பண்ணாட பசங்க டேய் இது என்னடா ஆட்டு கார்க்குள்ள இருக்கு உடா ஆட்டுங்க இது சாமிக்கு நேந்த கடைங்க வெளியில போய் இந்த ஊர்க்கே ஒண்ணே நேந்து வா பாமவனே போடா போய் போறீங்க என்ன கொண்டு வச்சிருக்கேன் பல்லி கந்தசாமி என்னப்பா அந்த பாரு மாதிரி எத்தனை பல்ட்டி ஐ ஜம்பு நோய் தம்ப எல்லாம் அடிச்சு வேணா தெரியுமா அடிமா உனக்கு அண்ணே குத்தரண்ணே அண்ணே என்டாடே முந்தா நாள் என்கிட்ட இருந்து தப்பிச்சிட்ட அன்னைக்கு என் கேளு மாற்று இருந்தன்னா தென்னை தோப்புக்குள்ள தூக்கிட்டு போய் மொத்த துணியை உருவி பெண்ட் எடுத்திருப்ப எட காசு

இந்த மாதிரி பத்து கடை வாங்குவ நீ கவலைப்படாம வீட்டு போ என்னமோ செய் என்னக்காவது நேரத்தோட வீட்டுக்கு வந்து சரி வரப்போமா இப்ப என்ன பண்ண போறேன்னு பாரு வேண்டாம் நீ விட்டு சும்மா இரு யோ என்னையா டீல சக்கரையே இல்ல என்னமா சொல்ற டீல சக்கரை இல்லையா நான் தான் ரெண்டு கரண்டி போட்டேனே அப்ப எப்படி இல்லாம போவோம் நான் தான் போட்டேன்னு சொல்றல அப்ப நான் என்ன பொய்யா சொல்றேன் இங்க இந்த டீயில சக்கரை இது டீ ஏன் இல்லம்மா ஹேட்டியா உ ஏய்யா போய் சொல்ற ஆஹ் கண் சோனு கொஞ்சம் பரப்பா உனக்கு நாக்கே சரி எதுக்கும்மா இந்த வா பிடி சக்கரை பத்தி பிரச்சனை இல்ல சக்கரை இருக்கா பிரச்சனை குடிச்சு குண்டாமா நீ குடிச்ச நான் குடிஞ்சு பார்த்துட்டு சொல்றேன்

இந்த டீல சக்கரை இருக்க

அந்த பொண்ணு முகத்தை பார்க்கும் போது எவ்வளவு பிரச்சனை இருந்தது அப்படியா அது மட்டுமா அவன் நடக்கும்போது எவ்ளோ நளினுவாரேன்னு தெரியுமா இப்படி இப்படியா இப்படியா அனுப்ப அடே நீ எப்ப வெகுப்படுற நாளைக்கு அந்த பொண்ணு கடைக்கு வந்தா தள்ளி இடிச்சிட்டு நிக்காத முரப்பாயிரு ஓர கண்ணால வேணா பாத்துக்கோய் ஒரு பொண்ணு எல்லாம் செட்டப் ஆக வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்கப்பா ஏன்ப்பா அவசரப்படுறீங்க இந்த மாதிரி இன்னொரு தடவை அந்த பொண்ணு டீ கடையில வந்து கலாட்டா பண்ணா ஏண்டி என் கடைக்குள்ள வந்து கலாட்டா பண்றேனே Mein Trailer! முடியாது. here to here to go! He has a Beschleisión

இதுக்கு வருது네. அப்புறம் போலாம்டா. ஹே கரெக்டா பாரு. எனக்கு வந்திருச்சு. என்னடா சத்ததியே காணோ? இறற பாக்குற. ஹே,

அங்க சூட போதும் இங்க தேங்க இங்க ஆமா சரி எங்க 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 ஒரு டீ சாப்பிட்டு போலாங்க வந்தப்பா

கிட்னியை புடிக்கிட்டு விட்டுறானுங்க மண்டை வரைக்குதுன்னு போனா மூளையை கழட்டிட்டு விட்டுறானுங்க யாரையும் காணும் ரெண்டு வரிக்கை எடுத்து மடியில் கட்டிட்டு ஓடி போயிடலாமா சும்மா ஒரு தமாசுக்கு சொன்னேன் சவுண்ட் கொடுக்குறேன் உள்ள யாரு வெளிய நாங்க உள்ள யாரு வெளிய நாங்க வெளிய நாங்க உள்ள நீங்க ஆனா யாரு நீங்க வெளிய நாங்க உள்ள நீங்க நீங்க நீங்க

சக்கரை ஜாஸ்தி வேணுங்களா கம்மி வேணுங்களா கூத்து மாதிரி பாள்ளி ஏறிமா இந்த போடு தரங்க வணக்கம் சொல்ல டீ போடு சரிங்க வணக்கம்ங்க இந்த அம்மா வணக்கம் சொல்றத பார்த்தா இந்த மாசம் ஃபுல்லா டீ குடிக்க எவனுமே வரல நம்ம ரெண்டு இழுச்சு வாங்கி தான் மாட்டி இருக்கோம் விதிய பாத்தியா கத்தி கப்படவக்கெல்லாம் தப்பிச்சு ஒரு காப்பி கடை காரி கிட்ட மாட்டிடுமே என்ன வேணுங்க இன்னா நீ டீ போடுலியா இல்லங்க போடு இந்த போடு எனக்கு வணக்கம்ங்க அடச்சே என்ன यार எப்ப பார்த்தாலும் வணக்கம் வணங்கற என்ன பொது குடுத்து பண்ற மாதிரி சும்மா சொல்லிட்டு இருக்கா என்ன அடச்சே ப்பா என்ன இவ டீ போடுறாளா இல்ல கிளாஸ் கழுவுறாளா ஒரே கொலாப்சா இருக்க வணக்கம் வணக்கம் என்னச்சே டீயா இது இந்த டீய போடுறதா வணக்கம் வணக்கம் சும்மா சொன்னியாக்கு கலரி தண்ணி மாதிரி இருக்கு இதை குடிக்க நான் என்ன மனசுல மாடா ஏன் பாப்பி பேசுற அந்த பொண்ணு மனசு கஷ்டப்படும்ல

காசு கொடுத்துட்டு வா. நா 5 ரூபா. இதுக்கு முன்னால பாத்திருக்கயா? இனிமேலாவது இந்த கடையில டீ போட தெரிஞ்ச மாஸ்டரா வெச்சுக்க. வர்றவங்க போறவங்க கிட்ட எல்லாம் வணக்கம் சொல்லியே கூடல புடுங்காத தாயே.